வணக்கம். எல்லாரும் அன்னையின் அருளால் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அபிராமி அந்தாதியோட 28வது பாடல். இந்த பாடல் இன்மையிலும் மறுமையிலும் இன்பமா இருக்கிறதுக்காக இந்த பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இந்த பாடலோட பொருள், தூய்மையான சொல்லோடு இணைந்த பொருள் போல ஆனந்த கூத்தாடும் சிவபெருமான் கூட இணைந்து நிற்கும் மனம் வீசுகின்ற அழகிய பூங்கொடி போன்றவளாம் அந்த அபிராமி அன்னை. அன்றிலிருந்த பரிமள மலரை போல அந்த அம்மாவோட திருவடி இருக்குமா. அந்த திருவடியில இரவென்றும் பகலென்றும் பாராமல் தொழுகின்ற அடியார் கூட்டத்திற்கே என்றும் அழியாத அரச போகமும் நல்ல மோட்சத்திற்கான தவநெறியும் சிவபதமும் எப்பயுமே கிடைக்குமா. அந்த அம்மாவை கும்பிட்றவங்களுக்கு, அபிராமி அன்னையை கும்பிட்றவங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்றப்ப அரச போகம் போல வாழ்க்கையும், விண்ணுலகம் செல்றப்ப இந்த சிவலோக பதவியும் நம்மளுக்கு அந்த அம்மா வந்து கொடுப்பாங்க. இந்த அன்னையோட திருவடியை தொழுது நம்ம இந்த உலகத்திலையும் மறுமையிலும் இன்பமா இருக்கலாம். இதுக்கு அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்க அந்த அபிராமி அன்னையை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.